அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்மம் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் கிரக நிலைகள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன், கலத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன. கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம்னா 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2/2024.